அன்பான நண்பர்களே, குரோதி வருட நல்வாழ்த்துக்களுடன் சில செய்திகளை சொல்கிறேன். பொதுவாக சனி விரல் என்பது நடுவிரல் உஷார். பொதுவாக முதல் அங்கலாஸ்தியில் இதேபோல் இருந்தால் நல்ல சுறுசுறுப்பான செயல்திறன். முக்கோணம் கண்ட காணப்பட்டால் உடல் பயிற்சியில் வல்லுநராகலாம். இதைப்போல் காணப்பட்ட அரசியல் செல்வாக்கு வரும். அது மட்டுமல்ல, ரெண்டாவது அங்கலாஸ்தியில் பெருக்கல் அடையாளம் கண்டால் பயணத்தில் உஷாராக இருத்தல் வேண்டும். இது முக்கோணம் காணப்பட்டால் எதிர்பாராத தொல்லைகள் வரலாம். கரும்புள்ளி இருந்தால் நீங்கள் முதல் அங்கலாஸ்தி தொற்று நோய் வரும். முகத்தில் நல்ல மாஸ்க் அணியாமல் பொது இடங்களில் போகாமல் இருப்பது நல்லது. குரோது வாழ்ந்த நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.